வாராகி அம்மனே போற்றி போற்றி, வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே உன் தாய் வாராகி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் அன்பு குழந்தையே. உன் வாராகி அம்மன் உன்னிடம் சில நிமிடங்கள் பேச வந்துள்ளேன். என் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து என் வாக்கை கேட்கும் என் குழந்தையே, உன்னை மிக பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்ற வந்துள்ளேன். வாராகி வாக்கை உன் மனதை ஒருநிலைப்படுத்தி முழுமையாக கேள். இந்த பதிவை பாதியில் விட்டுவிட்டு சென்று உன் பாதையை பாதாளத்தில் விட்டுவிடாதே. உன்னை விழுங்க காத்திருக்கும் அந்த திமிங்கலத்தின் வாயில் விழுந்து விடாதே. உனக்கு வரும் ஆபத்தை எல்லாம் உன் தாய் கை கட்டி பார்த்து கொண்டிருப்பேன் என்று நீ நினைப்பது தவறு. இவ்வளவு நாள் உன்னை தவிக்க விட்டது போதும். இனி ஓய்வெடுக்க போவதில்லை. இனி மீண்டும் வேதாளம் முருங்கை மரம் ஏறப்போகின்றது. அதனால் நான் உன்னை தேடி ஓடி வந்திருக்கின்றேன். அப்படியே இவ்வாறு ஓய்வெடுத்ததெல்லாம் போதும் என்று மறுபடியும் முருங்கை மரம் ஏறப்போகின்றது. அந்த வேதாளத்தை உனது வாழ்க்கையிலிருந்து துரத்தி அடிக்கத்தான் நான் வந்திருக்கின்றேன். உன் தாய் உன்னை காப்பாற்ற ஓடோடி வந்திருக்கின்றேன். உனக்கு ஆபத்தை வர வைக்கும் அந்த வேதாளத்தை விட்டு வைப்பேனா? வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் என்று அலட்சியமாக இருக்காமல் அதற்கு முன்னரே சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாமே. உன் பாதத்தை எவர் வேணுமானாலும் வாரி விடலாம். நீ முன்னேறி செல்ல உன் தாய் வழி விட்டிருக்கின்றேன். நீ முன்னேறி செல், நான் நான் இருக்கின்றேன் என் தங்கமே. அதை விட்டுவிட்டு அவளால் என்ன செய்ய முடியும் அல்லது இவனால் என்ன செய்ய முடியும் என்று அலட்சியமாக இருக்கக்கூடாது. என் ஏனென்றால் உன் காலை வாரிவிட்டு உன்னை குழியில் தள்ளி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் மிக முக்கியமானது வாழ்க்கை வாழும் பொழுது இனிமையாக சந்தோஷத்துடனும் இருப்பது தானே. ஆனால் வாழ்க்கை குறைகளோடு இருக்கலாம். அதையெல்லாம் குறை சொல்வதை நிறுத்திவிட்டு உனக்கு ஏற்ற வாழ்க்கையை மாற்ற உன்னால் முடியும். அதனால் நீ எப்படி வாழணும் நீ நினைக்கிறையோ நீ அப்படி வாழு. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என் தங்கமே. அப்படி நீ வாழும் காலம் குறையுடன் இருந்தாலும் வரும் சன்னதிக்கு நீ இனிமையான காலங்களை கொடு. உன்னுடைய பேரும் புகழும் கொடிகட்டி பறக்க வைக்க உன் கையில் தான் இருக்கின்றது.
உன்னால் எல்லோரும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் சிரிப்புடனும் இருக்க வேண்டுமோ தவிர உன்னை பார்த்து யாரும் சிரிப்பது போல மட்டும் நீ உன் வாழ்க்கையை எடுத்து செல்லாதே என் தங்கமே. உன் சன்னதிக்கே நீ எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டுமோ தவிர அவர்கள் உன்னை ஏளனப்படுத்தும் அளவிற்கோ இல்லை இளக்காரப்படுத்தும் அளவிற்கோ நீ ஒருபொழுதும் வந்துவிடக்கூடாது என்பதை நம் நான் நம்புகின்றேன். என்னை நம்புபவர்கள் எல்லாம் நான்கு பேருக்கு நல்லதை செய்து புண்ணியத்தை தேடுபவர்களே தவிர பாதாளத்தை தேடி செல்ல மாட்டார்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதனால் நான் உனக்கு வரும் ஒவ்வொரு மனக்கசப்புகளையும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் உனக்கு வரும் கஷ்டங்களிலிருந்து உன்னை நான் காப்பாற்றியும் காத்தும் வைத்திருக்கின்றேன். அந்த வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறி உன்னை பாடாக படுத்தப் போகின்றதை அறிந்த நான் உன்னை காப்பாற்ற ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னை காப்பாற்றுவதற்காக அந்த வேதாளத்தை நான் உன் வாழ்க்கையிலிருந்து அழித்து விட்டேன். எதிலிருந்து நான் உன்னை காப்பாற்றி இருக்கிறேன் என்று உனக்கு நாளை நீ புரிந்து கொள்ளப் போவாய். உன்னை காப்பாற்றி மூலம் நீ உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு போகப் போகின்றாய். ஆகையால் உனது வேண்டுதலை நான் நிறைவேற்றி விட்டேன். என்ன வேண்டினாலும் நீ என்னிடம் என்ன வழி முறையிட்டாலும் எதை வேண்டுதலாக வைத்தாலும் உன் விழியில் இருக்கும் அந்த நீரை துடைக்க உன் தாய் உன்னை காப்பாற்றவும் ஓடோடி வந்து விடுவேன் என்பதை நீ முழுமையாக நம்பும் வரைக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? நான் எங்கே இருந்தாலும் உன்னை என் நீ எந்த இடத்தில் இருந்தாலும் உன்னை காப்பாற்ற நான் ஓடோடி வந்து விடுவேன் என் தங்கமே. உனது வாழ்க்கையை உன் கையில் திருப்பி கொடுக்க, உனது வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியுடன் வாழ உன் தாய் நான் இருக்கின்றேன். உனக்கு எப்பொழுதும் நல்லதை மட்டும் நினைக்க, உனது எப்பொழுதும் உனக்கு நல்லதையும் செய்ய நான் இருக்கின்றேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்காக நான் நிற்கின்றேன் என்பதை மட்டும் உன் மனதில் நீ வைத்துக்கொள். ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.